Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நடிகர் கருணாஸ் வந்து கடுமையாக மிரட்டியிருக்காரு. நடிகை விஷயத்தை சொல்லட்டுமான்னு சொல்லாமல் சொல்லி ஒரு உருட்டு உருட்டி இருக்காரு. பெரும் அதிர்ச்சியில் விஜய் இருக்கிறதா ஒரு பரவலான பேச்சு அடிபடுது. அப்படி என்ன ஆதாரம் இருக்குது கருணாஸ்கிட்ட? இந்த அளவுக்கு மிரட்டுறதுக்கு என்ன காரணம்? இதனால் வந்து விஜய் அவர்கள் வந்து அப்செட் ஆகி போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி வர்ற செய்தி உண்மையா அல்லது வதந்தியா? இப்படிலாம் இருக்கிறப்ப அரசியலில் பலவிதமான அப்டேட் செய்தியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதிமுகவில் உள்ள மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து திமுகவுக்கு தாவ போகிறாங்க. உதாரணமாக செங்கோட்டையன் அவர்கள், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள்லாம் கிட்டத்தட்ட திமுகவுக்கு தாவ போகிறாங்க. அதற்கான அசைன்மெண்ட்டை வந்து செந்தில் பாலாஜி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. செந்தில் பாலாஜி ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாருன்னா அதை வந்து சக்ஸஸ் ஆக்கிடுவார். அதனால் எப்படியும் இந்த ரெண்டு பேரை கொண்டு போய் திமுகவில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லி இன்னொரு செய்தி வருது. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகின காளியம்மாள் அவர்கள் வந்து பல கட்சியிலையும் துண்டு போட்டு எங்கேயெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ஒரு கட்டத்தில் பாஜகவுக்கே போயிடலாமான்னு முடிவெடுத்த காளியம்மா வந்து இப்போ கடைசியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அங்கேருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தவெகவுக்கு தாவ போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. இப்படி பல செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த கருணாஸ் வந்து விஜய் அவர்களை வந்து என்ன மிரட்டினார், எதற்காக மிரட்டினார், இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். முக்குலத்தோர் புலிப்படை கட்சியுடைய தலைவராக இருக்கிற நடிகரமாக இருக்கக்கூடிய கருணாஸ் அவர்கள் வந்து சமீப காலமாக திமுகவுடைய மேடைகளில் ஏறி நிறையா பேசிக்கிட்டு வர்றாரு, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் வந்து அதிமுகவில் அவர் கூட்டணி சேர்ந்து அந்த ஜெயலலிதா அவர்கள் மூலியமாக ஒரு சீட்டு வாங்கி அவர் எம்எல்ஏ ஆனது நமக்கெல்லாம் தெரியும். இப்போ அம்மையார் இல்லாத சூழ்நிலையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குமா இருக்காதாங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கிறதுனால இவர் அங்கேருந்து விலகி முல்லை திமுக பக்கம் ஒட்டுறதுக்கான முயற்சியை ரொம்ப நாளாகவே எடுத்துக்கிட்டு வந்தார். அப்படி எடுத்துகிட்டு வந்த முயற்சியாக தான் இவர் வந்து திமுகவுடைய மேடைகளில் ஏறி திமுகவை ஆதரித்து திமுகவையும் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் புகழ்பாடி அங்கே ஒன்றிணைஞ்சிட்டார். அதனால் நிச்சயமாக திமுக கூட்டணியில் இவருக்கு ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்காக தான் இவர் இவ்வளோ பெரிய முயற்சி பண்ணுறாருன்னு சொல்லி சில அரசியல் நோக்கர்கள் பேசிட்டு வர்றாங்க. சரி, அவர் அப்படி என்ன பேசினாருங்கிறப்ப சமீபத்தில் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் கருணாஸ் அவர்கள் பேசின பேச்சு தான் இப்போ ட்ரெண்டிங் ஆகி பரவலாக பலராலும் பேசப்பட்டு வருது. அப்படி அவர் என்ன பேசினாருங்கிறப்ப, அந்த கூட்டத்தில் பேசிய கருணாஸ் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கட்சி தலைவரை கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. புதுசாக கட்சி உதயம் பண்ண ஒரு தலைவர், நடிகராகவும் இருக்கிறாரு, அந்த கட்சி தலைவராகவும் இருக்கிற அவரை வந்து மிக கடுமையாக தாக்கி பேசுகிறாரு. அப்படி தாக்கி பேசக்கூடிய கருணாஸ் வந்து ஒரு இடத்துல கூட அவர் பேரை சொல்கிறல. ஆனால் பேரை சொல்லாமல் தாக்கி பேசுகிறப்ப அவர் யாரை பேசுகிறாருன்னு எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவர் என்ன பேசுனாருங்கிறது தான் இப்போ வந்து பல வலைதளங்களில் ஒரு அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கருணாஸ் அந்த கூட்டத்தில் பேசுகிறப்ப, மக்கள் தலைவர்னா அவருடைய வீட்டு கதவு எப்போதுமே திறந்து இருக்கணுமுங்க, சும்மா சாத்திக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கதவு திறந்தே இருந்தால் தான் மக்கள் வந்து அவரை எளிதாக தொடர்பு கொள்ள முடியும். உங்களை பார்க்குறேன்னா தான் தனி விமானத்தில் வந்தால் தானே பேசுவீங்க போல இருக்கு உங்களோட அப்படின்னு சொல்லி இன்னொரு தாக்கு தாக்குறாரு. அடுத்து சொல்கிறாரு, தனி அறையிலையும் தனி விமானத்திலையும் தனி கேரவனில் மட்டுமே முடங்கி கிடக்கிற நீங்கள்லாம் எப்படிங்க மக்களுக்கு தலைவராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடுத்த கேள்வியை கேட்குறாரு. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள்லாம் நன்றி கெட்ட ஆள், விசுவாசம் இல்லாத ஆள், உங்களுக்கு சினிமா துறையில் சம்பளத்தை ஆரம்பத்தில் உயர்த்தி கொடுத்து உங்களை ஒரு பெரிய நடிகரை அடையாளம் காமிச்சதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ரெட் ஜெயண்ட் தானே, அந்த விசுவாசமே உங்களுக்கு இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாக்கு. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் சின்ன சின்ன பசங்களையெல்லாம் ஏவி விட்டு அவங்கள வச்சுக்கிட்டு என்ன கெட்ட கெட்ட வார்த்தையாகலாம் திட்டுறீங்க, என்ன கெட்ட வார்த்தையால் திட்டுறதுனால நான் ஒன்றும் அப்செட் ஆகி போயிடுவேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நான் அப்செட்லாம் ஆக மாட்டேன். காரணம் வந்து எனக்கு கெட்ட வார்த்தையெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி, இன்னும் சொல்ல போனால் நான் கெட்ட வார்த்தைக்காகவே தனி டிக்ஷனரியே போட்டாள், அதனால் அதெல்லாம் நம்மளுக்கு நடக்காது, ஜாக்கிரதை அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டுறாரு. அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு, யார் கருணா சொல்கிறாரு, நீங்கள் வந்து என்னை வந்து கூவத்தூர் மாமா அப்படின்னு உங்கள் பையில சொல்கிறாங்க, நான் மாமா வேலை செய்திருந்தா ஆமாண்டா நான் பார்த்தேன்னு ஒத்துக்கிட்டு போயிடுவேன், நான் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. நான் சும்மா இருந்தவனை போய்ட்டு நீ மாமா வேலை பார்த்தேன்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அப்போ உங்களை நான் மாமாவே ஆக்கிடுவேன், உங்களை வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தை ஏற்றிடுவேன்னு சொல்லி பயங்கரமாக ஒரு பிட்டை போடுறாரு. ஆக இவர் என்னதை சொல்ல போகிறாரு? அப்படி என்ன கூவத்தூரில் இவர் பார்த்த வேலை என்ன, இல்லை இவர் பார்த்த வேலைன்னு சொல்லி அடுத்தவங்க மிரட்டுறப்ப அதை வச்சு இவங்க இவர் அடுத்தவங்களை எதை வச்சு மிரட்டுறாரு அப்படிங்கிறப்ப ஒரே கன்ஃபியூஸாகவும் உலக குழப்பமாகவும் இருக்குது. அதை தான் இந்த கருணா சொல்கிறாரு, நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நான் அதுக்கு மேலே உயரத்துக்கு போயிடுவேன், அதனால் ஏ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மிரட்டு மிரட்டின உடனே விஜய் அவர்கள் அப்செட் ஆகி போயிருக்காரு அப்படின்னு ஒரு சிலரும், இன்னும் ஒரு சிலர் ஆ இதெல்லாம் விஜயை தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிடுவாருங்க, கருணாஸ் பேச்சுக்கெல்லாம் அவர் ஒன்றும் கவலைப்பட மாட்டார்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த ஒரு தவெக தலைவர் விஜயத்தான் இவர் பேசினாருங்கிற மாதிரி பலரும் புரிஞ்சுக்கிட்டாலும் தவெக நிலைமை இப்படி இருக்கிறப்ப திமுகவுடைய நிலைமை இன்னும் கொஞ்சம் குசியாக இருக்குது. அண்ணா திமுகவில் வந்து படிப்படியாக ஒவ்வொருத்தராக அதுலேருந்து பிரிஞ்சு திமுகவில் போய் இணைகிறாங்க. அந்த வரிசையில் திமுகவில் இணைகிறதுக்கு செங்கோட்டையன் தயாராகிட்டார். செங்கோட்டையனை தொடர்ந்து பொள்ளாச்சி ஜெயராமனும் தயாராகிட்டார். செங்கோட்டையன் அவர்களையும் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களையும் அந்த திமுகவுக்கு கொண்டு வர்ற அசைன்மெண்ட் வந்து செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜிக்கு ஒரு வேலையை கொடுத்தா அதை அவர் ninety nine point nine percent சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவார். கூடிய விரைவில் இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவிலேருந்து விலகி திமுகவுக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வர்றப்ப அந்த செங்கோட்டையனுடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க அதெல்லாம் நடக்காது. காரணம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவில் இருக்கிறவர். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய கூட நிறைய அரசியல் பயணம் பண்ணவர். திமுகவை எதிர்த்தே வந்த எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய எண்ணத்துக்கு மாறா அந்த திமுகவுக்கு இவர் செங்கோட்டையன் போகவே மாட்டார் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர் சொல்கிறதோட இன்னொரு கருத்தை சொல்கிறாங்க, இப்படி வேண்டாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது செங்கோட்டையன் வந்து திமுகவில் இணைய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு காட்டினா அதை பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து ஏற்கனவே பலரும் படிப்படியாக என்ன பண்ணிட்டாங்க, அதிமுக வந்து விலகி திமுகவுக்கு போயிட்டாங்க. அந்த வரிசையில் இப்போ செங்கோட்டையன், பொள்ளாச்சி ஜெயராமன் போன்றவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இன்னும் கட்சி பலகீனமாயிடும். அதனால் இவங்களை போக விடாமல் நம்ம தடுப்போம். தடுக்கிறது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் வைக்கக்கூடிய அந்த டிமாண்டை ஏற்றுக்கிட்டு சில கண்டிஷன்களோட ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா போன்றவங்களையும் பெங்களூர் பழ புகழேந்தி போன்றவங்களாம் சேர்த்துக்கோங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொண்டு வர்றதுக்காக தான் இப்படி ஒரு மிரட்டல் செய்தியை வேண்டாம் செங்கோட்டையன் விட்டுருப்பார ஒழிய அவர் மனசார அந்த மாதிரி திமுகவுக்கெல்லாம் போக மாட்டாருன்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் இருக்கிறப்ப அந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி கொஞ்ச காலத்துக்கு அரசியல் இல்லாமல் அமைதியாக இருந்த காளியம்மாள் அவர்கள் வந்து சரி இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் ஒரு கட்சியில் வந்து இடம்பெற்றணுங்கிற முடிவில் அவங்க ஆராய்ச்சி பண்ணி பல கட்சிகளெல்லாம் சீட்டு போட்டாங்க, துண்டு போட்டாங்க. ஏன் ஒருபடி மேலே போயிட்டு பாஜகவுக்கே போய் சேர்றதுக்கான முயற்சியெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தது. ஆனால் அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் கடைசி கட்டமாக இப்போ வந்து தவெகவுக்கு தாவுறதுக்கு காளியம்மாள் தயாராகிட்டாங்க. ஏற்கனவே தவெகவுக்கு போகலான்னு சொல்கிறப்ப அவங்கள வந்து விஜய் அவர்கள் வந்து வரவேற்கலை. காரணம் அது கரூர் நிகழ்வுக்கு முன்னாடி. இப்போ கரூர் நிகழ்வுக்கு பின்னாடி விஜயுடைய மனமாற்றங்கள் கூட கொஞ்சம் மாறி இருக்குது. அதனால் இப்போ அவர் என்ன நினச்சிட்டாரு, காளியம்மாள் வந்து தவெகவுக்கு வர்றது நம்மளுக்கு ஒரு வகையில் நல்லது தான். காரணம் வந்து நாம் தமிழர் கட்சியில் சீமான் அவர்களுக்கு இணையாக அவருக்கு அடுத்தபடியாக சிறந்த பேச்சாளராக இருந்தவங்க இந்த காளியம்மாள் தான். அதனால் அவங்கள நம்ம வச்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த அந்த காளியம்மாள் நம்மள்கிட்ட வந்தாங்கண்டா அந்த மீனவ சமுதாய மக்களுடைய ஓட்டுகள்லாம் நமக்கு வந்துடும். அதனால் காளியம்மாவை சேர்த்துக்கிறது ப்ளஸ் பாயிண்ட் தாங்கிற முடிவுக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாருங்கிற ஒரு செய்தி வருது. இந்த செய்தி காளியம்மாளுக்கு அறிவிக்கப்பட்டோன்னே காளியம்மாளும் குஷியாக இருக்காங்க, இந்த தாவேக்காவுக்கு தாவறதுலன்னு ஒரு செய்தி வருது. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவை எப்படியாவது பலவீனப்படுத்தணும்னு முயற்சி எடுக்கக்கூடிய அந்த பாஜகவுடைய தேர்தல் வியூக சாணக்கியன்னு சொல்லக்கூடிய அமித்ஷா வந்து நாங்கள் அந்த பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் இரநூறை தாண்டி பிடிப்போம்னு சொல்லிட்டு வர்ற சூழ்நிலையில் இதெல்லாம் வெத்து உருட்டு, அந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காது, இங்கே வந்து திமுக தான் வெற்றி பெறும், திமுக இரநூறு இடங்களை பிடிக்கும் அதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்கான நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காரு திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். காரணம் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே ஒன்றா இணைஞ்சிருக்காங்க, கொள்கை ரீதியாக இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள குழப்பமே இல்லை. அதே சமயம் எதிர்கட்சிகள் நாலு அணியாக இருக்கிறதுனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து திமுகவுக்கு சாதகமான ஒரு முடிவை கொடுக்குங்கிற நம்பிக்கையில் மு க ஸ்டாலின் அவர்களும் திமுக தலைவர்களும் இருக்காங்க அப்படின்னு செய்தி வருது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிளில் தங்களுடைய அரசியல் பயணத்தை கொண்டு போகிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும், அந்த போட்டி எப்படி நிலவும், யார் எந்த இடங்களில் எப்படி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்துள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.